Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோடு வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னா நிறைய பேர் கேட்குறாங்க. நான் கீரை அறுவடை பண்ணும்போது நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, உங்கள் வீட்டில் மட்டும் கீரை வந்து இவ்வளோ செழிப்பாக நல்லா இருக்குதே, எங்களுக்கெல்லாம் வந்து கீரை போட்டாவே என்ன பண்ணாலும் சரி ஓட்டை ஓட்டையாக இருக்குது கீரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலலாம் ஏங்க கேட்குறீங்க? கீரையை பாருங்கள், மணத்தக்காளி கீரை பார்த்தீங்களா? இதெல்லாம் பாருங்கள், பொன்னாங்கண்ணி இருக்காங்க, சிறுகீரை இருக்காங்க, தண்டங்கீரை இருக்காங்க. இது ஒரு வயல் பொன்னாங்கண்ணி, சிவப்பு தண்டு, சிறுகீரை, அரைக்கீரை, எல்லா கீரையும். இதில் நான் போட்டது என்னமோ ஒரு 4 கீரை போட்டேங்க. ஆனால் வளர்ந்தது என்னமோ 10-15 கீரை. எவ்வளோ அடர்த்தியாக, இவ்வளோத்தையும் சமைச்சு சாப்பிட முடியல. ஒரு நாளைக்கு வச்சாலும் எத்தனை நாளைக்கு தான் வைக்கிறது? திரும்ப திரும்ப நம்ம வச்சு முடிச்சு அடுத்த இடத்துக்குள்ளே திருப்பி வந்துடுறாங்க. அதுவும் இந்த இவங்கெல்லாம் எல்லாரையும் இது பண்ணுற மாதிரி களைச்செடி சாரணைக்கீரை அவ்வளோ வந்துடுறாங்க. சூப்பு போடணும்னு வச்சுருக்கேன் இதவங்களெல்லாம். இதில் இன்னொரு உரம் கூட தயார் பண்ணலாங்க. உங்களுக்கு விரைவில் வந்து இந்த மாதிரி ஈஸியாக வளரக்கூடிய எந்த செடியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து சாரணக்கீரை எடுத்துக்க போகிறோம். அதில் வந்து ஒரு உரம் தயார் பண்ணலாம் விரைவில். அது என்ன மாதிரி உரம், எப்படி தயார் பண்ணணும், எதுக்காக தயார் பண்ணணும், இதை யாரெல்லாம் இந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வர போகிறேங்க. இப்போ நம்ம கீரை இவ்வளோ செழிப்பாக நம்ம வீட்டில் இருக்குது, எந்த ஓட்டையும் இருக்காதுங்க. அவ்வளோ ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ், ஒட்டையே இருக்காது. இன்றைக்கி கூட கீரை துவரம் தான், பொழுதன்னைக்கு கீரை துவரம் தான். இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். கீரையை பொறுத்த வரைக்குங்க ஒரு 2-3 டிப்ஸ் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும். மண் கலவை ஃபஸ்ட்டு கொடுக்குற மண் கலவை பெஸ்ட்டு சாயில் மிக்ஸாக இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த உரமுமே கொடுக்க தேவையே இல்லைங்க. ஒரு மாதத்தில் 25 நாள்ல இருந்து உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகிடும். அதுவும் வந்து நீங்கள் அது பேர் என்ன, வெந்தயக்கீரை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 நாள்லேருந்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. ஸோ மற்ற கீரைனா 25 days to 30 டேஸில் நீங்கள் கீரையை அறுவடைக்கு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். கிள்ளி கிள்ளி எடுத்தீங்க அப்படின்னாக்க 4 டைம் அந்த மாதிரி கிள்ளி கிள்ளி நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம அதை எடுத்துகிட்டு வேறு நம்ம போட்டுக்கலாம். இல்லைனாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன ஒரு மைனஸ்னால் 4 தடவைக்கு மேலே நம்ம கீரையை எடுக்கும்போது நிறைய விதைகள் இருக்கும், அதை நம்ம க்ளீன் பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான், மற்றபடி நம்ம எடுக்கலாம். சரிங்களா? வந்துக்கிட்டே தான் இருக்கும். கிள்ளி கிள்ளி எடுக்கும்போது தண்டோட முழுசாக எடுக்கணுங்கிறது கிடையாது. எந்த கீரையாக இருந்தாலுமே கிள்ளி கிள்ளி எடுத்துக்கலாம். இப்படி இருக்கிறதுக்கு சாயில் மிக்ஸ் என்ன கொடுக்குறேன் அப்படின்னாக்க, ஒரு பங்கு கொக்கோபிட், ஒரு பங்கு மண், இது மண், அது வந்து நம்ம தோட்டத்து மண்ணே தான். அதுக்கப்புறமா நம்ம வந்து தொழு உரம் பயன்படுத்துவோங்க. ஆட்டுச்சாணமாக இருக்கலாம், மாட்டுச்சாணமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து மண்புழு உரம் கூட கிடச்சிச்சின்னா பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து எப்போவுமே ஆட்டுச்சாணம், ஏன்னா எனக்கு வந்து அது ரெகுலராக 1 மந்த்துக்கு ஒரு தடவை நான் வாங்கிடுவேன். எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, வாங்கலையா எங்களுக்கு ரெடியாக இருக்குது, எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்க, மழையில வெயில் எங்களால் பாதுகாக்க முடியலன்னு அவங்களாவே நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, காசுக்கு தாங்க. ஸோ அதை தான் நான் போடுவேன் ஒரு பங்கு. இந்த மூணும் சம அளவு போட்டுட்டு அதோட நம்ம வந்து இப்போ ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு குவியல் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம 1 கிலோ வேப்பம் புண்ணாக்கு போடுவேன். இவ்வளோதாங்க. மற்றபடி உயிர் உரம் அது இதுன்னு விலைக்கு வாங்கி அப்படிலாம் எதுவுமே நம்ம வீட்டில் கிடையாதுங்க. இவ்வளோதான் நம்முடைய மண் கலவை. இந்த மண் கலவைக்கு உங்களுக்கு அந்த 1 மந்த்து ஃபஸ்ட்டு அறுவடை செகண்ட் அறுவடை வரைக்கும் தேவைப்படாது. அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் ஏதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு போடணும்னா போட்டுக்கோங்க. ஆனால் நான் அதுவும் போடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா வார வாரம் வந்து நம்ம இப்போ மழைக்காலம் வந்துருச்சு, இனி வந்து மழைக்காலத்தில் நம்ம கீரைகளுமே கொஞ்சம் சரியாக வராது. ஆனால் நான் சொல்கிறது மழை இல்லாத மற்ற நாட்களில் லிக்யூடு ஃபெர்டிலைசர் வார வாரம் கொடுக்குறோம். எப்போவுமே ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது ஒரு வாரம் மீன் அமிலம் கொடுத்தா அடுத்த வாரம் வேறு ஏதாவது அந்த கழனி தண்ணி எல்லாம் வச்சுருப்பீங்களா புளிக்க வச்சதை அது கொடுங்க. அப்புறம் பஞ்சகாவியா ஒரு வாரம் கொடுங்க. ஒரு வாரம் வெங்காய தண்ணி புளிக்க வச்சு 10 நாள் கழித்து கொடுங்க. ஒரு வாரம் லெமனும் ஆரஞ்சையும் புளிக்க வச்சு 10 நாள் கழித்து கொடுங்க. இப்படி வேறு வேறு வேறையாக நம்ம ரெகுலராகவே எல்லா செடிக்கும் கொடுக்குறோம். ஸோ அதுதான் நான் கீரைக்கு கொடுக்குறேன். அதுவே வந்து உங்களுக்கு பூச்சி விரட்டியாகவும் செயல்படும், நல்ல ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் அது செயல்படும். அதனால தான் நம்ம வீட்டில் கீரைகள் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போதும் போதுங்கிற அளவுக்கு நமக்கு வந்துட்டுருக்கு. எல்லா செடிகளுமே இங்கே பாருங்களேன், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இவ்வளோ பச்சை பச்சைன்னு அப்படியே என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு இளம் இலைகளாக அவ்வளோ நல்லா இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்த செலவில்லாத லிக்விட் ஃபெர்டிலைசர் தான். மீன் அமிலமாக வீட்டில் தயார் பண்ணுங்கள், முட்டை அமிலமாக வீட்டில் தயார் பண்ணுங்கள். எல்லாமே நம்மளுடைய வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பூச்சிகள் கூட இல்லாமல் ஒரு கத்தரி செடி இருக்கும் அப்படின்னாக்க நம்ம கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வார வாரம் ஒரு பெஸ்டிசைடும் நம்ம கொடுத்துருவோம். அதையும் வந்து ஒரு தடவை கொடுத்ததை இன்னொரு தடவை கொடுக்காம பார்த்துக்கோங்க. அப்போ தான் பூச்சிகள் வராது. நம்ம வந்து ஒரே ஒரு வேப்பம் எண்ணெய் வாங்கி வச்சுட்டு அந்த வேப்ப எண்ணெய் மட்டுமே நான் அடிச்சிட்ருக்கேன், ஆனால் பூச்சிகள் போக மாட்டுக்கு, ஓட்டை போடுது, இலைகளெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. நம்ம தோட்டம் வச்சுருக்கிறதே வந்து கீரைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பார்க்கவே தண்டு தண்ணியாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம போடுறோம். நம்ம கடையில் வாங்குறது அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது, பூச்சிகளோடு இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் வீட்டில் போடுறோம். அதையும் பூச்சியோடு எடுத்தால் எப்படிங்க? ஸோ ரெகுலராக லிக்விட் ஃபெர்டிலைசரும் ரெகுலராக பெஸ்டிசைடும் கொடுத்துக்கிட்டே வாங்க. கீரைகள் சும்மா அப்படி தண்ணியாக இருக்கும், டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வீட்டு கீரைகள் இவ்வளோ செழிப்பாக ஓட்டைகளே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக, அதுவும் இவ்வளோ அழகாக இப்படி வளர்ந்து இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, happy gardening, take care, bye.